காலையில் தமிழ்நாடு முழுக்க ஒருத்தர் ட்ரெண்டிங்கில் இருந்தார், சவுக்கு சங்கர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு யூடியூபர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக்கிறாரு. அவர் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சொற்பமான லட்சங்கள் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. அவருக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய காணொலிகள்ல அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை மதிக்கக்கூடிய கேட்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவர் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆளுகின்ற திமுக அரசுக்கு எதிராக தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டுட்டு இருப்பாரு. அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தவறு நடந்துருச்சு, இங்கே இது நடந்துருச்சும்பாரு. டிவிகேவையும் விமர்சிப்பார், திமுகவையும் விமர்சிப்பார், ஏடிஎம்கேவையும் விமர்சிப்பார், பிஜேபியும் விமர்சிப்பார். அவர் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய போக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் அரசு ஊழியர்களால் நடக்கக்கூடிய முறைகேடுகள்ல இருந்து, அரசு அதிகாரிகள்ல இருந்து, அரசை வழிநடத்தக்கூடிய அமைச்சர் பெருமக்கள்ல இருந்து முதலமைச்சர் வரைக்கும், முதலமைச்சர் குடும்பத்தில் என்ன நடக்குதுங்கிறது வரைக்கும், முதலமைச்சர் பேராண்டி என்ன தப்பு பண்ணாலும் சரி, இல்லை அவங்கள பற்றி ஒரு சின்ன ஒரு நியூஸ் கிடைச்சாலும் சரி, உடனுக்குடனே அடுத்த ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் ஒரு வீடியோ போட்டுருவார். அவர் வீடியோவை பார்க்கறதுக்கோசரமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ எப்படி ஒவ்வொரு நாளும் பொழுது விடியும் போதும் ஒவ்வொரு நாளும் பொழுது மறையும் போது மதன் கௌரி அண்ணா இன்னைக்கு என்ன வீடியோ போட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. நேற்று மதன் கௌரி என்ன பேசினாருன்னு சொல்லி வீடியோ போட்டு பார்க்குறவங்க இருக்கிறாங்களோ, அதே மாதிரி இப்போ ஸ்டாலின் முதலமைச்சர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா, அவர் தலையீடு இருக்குது அப்படின்னா, அரசாங்கத்தில் ஏதோ ஒரு ஃபால்ட்டு நடக்குது அப்படின்னா, இவங்க ஊரில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா உடனே எல்லாம் என்ன சொல்லுவாங்க, சவுக்கு சங்கர் வீடியோவை போடுப்பா, அவர் ஏதோ பேசியிருப்பார், இது சம்மந்தமாக ஏதோ சொல்லியிருப்பார், டீட்டெயில் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாரு, ஸோ அவரோட வீடியோ போடுங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு தொலை பார்ப்பாங்க. உண்மையாலுமே அவர் அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸாக இருந்தார். அவர் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக தான் வந்து பார்த்திங்கன்னா காணொலிகளை பதிவேற்றம் செய்து வந்திருந்தார். அவர் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு ஒரு பைபாஸில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆனிச்சு. அவர் கை வந்து பார்த்திங்கன்னா எலும்பு முறிவு ஏற்பட்டது. அதன் பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, ஜாமீனில் வெளியில் வராரு. அதுக்கப்புறமேட்டு முந்தா நேற்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா காவல்துறைக்கு வந்து ஒரு எஃப்ஐஆர் ஒன்று பதிவு பண்ணுறாங்க காவல்துறை. என்ன எஃப்ஐஆர்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு நபரை மிரட்டி ஒரு 2 லட்ச ரூபா பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது மிரட்டி பணம் பிடிங்கிருக்கிறாராம். அதை வந்து அந்த நபர் என்ன பண்ணியிருக்கிறாரு, வந்து சொல்லியிருக்கிறாரு காவல்துறையில் கைது, காவல்துறையில் வந்து இது பண்ணியிருக்கிறாரு, குற்றச்சாட்டு தெரிவித்து வழக்கு பதிவு செய்ய வந்திருக்கிறாரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு. இவங்களும் வழக்கு பதிவை ஏற்றுக்கிட்டு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் எஃப்ஐஆர் போடுறாங்களாமா, சனிக்கிழமை காலையில் இவர் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்களாம். அவர் அதுக்கு தான் வீடியோ போட்டிருந்தாரு. யார்? சவுக்கு சங்கர் அண்ணா. இந்த மாதிரி என் வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்தால் ஏவி விடப்பட்ட சென்னை மாநகர காவல்துறை இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2 வேனில் ஒரு 40-50 போலீஸ் வந்துருக்கிறாங்க. என் வக்கீல் வெளியில் வர வரைக்கும், என் வக்கீல் வீட்டுக்கு வர வரைக்கும் நான் வெளியில் போக மாட்டேன், கதவை திறக்க மாட்டேன். அவங்க சொல்கிறாங்க கதவை திறந்து வெளியில் வாங்கன்னு, ஆனால் நான் கதவை திறந்து வெளியில் வரமாட்டேன். நான் வந்து என்ன பண்ணுவேன், அப்படியே தான் இருப்பேன், அமைதியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கருத்து பதிவு வெளியிட்டு ஒரு காணொலி வெளியிடுறாரு. அது மிகப்பெரிய அளவில் ஒரு வைரலாக காணப்படுகிறது. அதன் காரணமாக அதன் பொருட்டு என்ன ஆகுது, அவர் ரொம்பவே வந்து பேசு பொருளாக மாறுறாரு. அவர் வந்து அரசாங்கத்தோட தரப்புல இருந்து வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு அவரை விசாரிக்கிறாங்க. இதுதான் வந்து அப்டேட்டு. அவரை எந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க, என்ன நடக்குது, ஏது நடக்குது எதுவுமே தெரியாது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கடந்த அதிமுக ஆட்சி காலகட்டங்களில் பல்வேறு நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவரை விமர்சித்தாங்க. எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் தான் முதலமைச்சரையும் நிறைய பேர் விசாரித்தாங்க. அப்பையும் நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசாங்கத்தை விமர்சிக்கக்கூடிய, ஆளுங்கட்சியை விமர்சிக்கக்கூடிய ஒரு யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் கைது பண்ணியிருக்கிறாங்க. இவர் வந்து கைது பண்ண வாட்டி வந்து பார்த்திங்கன்னா இவர் மேலே ஏற்கனவே நிறைய குற்றச்சாட்டுகள் இருப்பதாகவும், சனி ஞாயிறு கோர்ட் லீவு, இவர் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இவங்களால் கோர்ட்டில் வந்து போய் ஜாமீன் வாங்க முடியாது. இதுக்கு இடைப்பட்ட இந்த 2 நாள் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பழைய வழக்குகள்லாம் ஒன்று சேர்த்து இவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை வச்சு ஒரு சாட்சிகளை ரெடி பண்ணி இவரை வந்து சிறைச்சாலையில் அடைச்சிடலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு கம்மி கம்மி ஒரு 3 மாதம் இவரை சிறையில் போட்டுடலாம், அல்லது தமிழக சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிகிற வரைக்கும் இவரை ஜெயிலில் போட்டுடலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவரை தூக்கி ஆகணும்னு சொல்லி தான் நேற்று காவல்துறை அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி பெரும்பான்மையான அவருடைய ஆதரவாளர்களால் தெரிவிக்கப்படுகிறது. இதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்டோம்னா அவரை கைது பண்ணது உண்மை. அவர் கைது பண்ண வாட்டி நம்ம நிறையா காணொலிகளை வந்து பார்த்தோம். அவர் கூட சொல்லியிருந்தார், என் ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க, இது வந்து அடக்குமுறை அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் வந்து 3 மாதம் கழித்து வெளியில் வருவாரா இல்லை 3 நாளில் வெளியில் வருவாரா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது.